உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவர்கண் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வம் இருப்பினும் வறுமை போன்று வாழ்வதற்குக் காரணம் விருந்தினரை பேணாமல் வாழும் அறியாமைதான். இது உணர்வற்ற, அறம் அறியாத மனிதர்களிடம் மட்டுமே காணப்படும். விருந்தோம்பலின் அருமையை உணராதவர்கள் அவர்களது வாழ்க்கையில் உண்மையான செல்வம் இல்லாதது போல் வாழ்வர். திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் கூறுவதாவது: விருந்தோம்பல் என்பது இல்லற வாழ்வின் மிக முக்கியமான அம்சமாகும். செல்வம் இருந்தாலும் விருந்தினரை புறக்கணிக்கும் மனிதர் உண்மையில் வறுமையில் வாழும் போல்தான். உணர்வற்ற, அறமற்ற மனிதர்களிடமே இத்தகைய செயல் காணப்படும். சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில், அறம் என்பது ஒருவரது வாழ்வில் நேர்மை மற்றும் செல்வம் நிலைபெற காரணியாகிறது. விருந்தோம்பல் என்பது அந்த அறத்தின் முக்கிய பகுதி. அதனை உணராத மனிதன் செல்வமிருந்தும் வறுமையை அனுபவிக்க நேரிடும். இது அறிவற்றவர்களின் இயல்பு என சாலமன் பாப்பையா இக்குறளில் வெளிப்படுத்துகிறார்.